ஹாய் friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து komiyam. இந்த பாட்டிலில் வந்து நான் komiyam வச்சுருக்கேன். இது வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவில் வந்து இதை எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க, கெட்டு போகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா நான் 1 வீக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு பாட்டில் komiyam பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் ஒரு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஏரியாவில் இருக்க பால்காரங்க கிட்ட கேட்டாலே அவங்க வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. நான் இதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வெளியிலேயே தான் வச்சு நான் ஸ்டோர் பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு கெட்டு போனது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதை எப்படி நான் பயன்படுத்துகிறேன்னா, வீக்லி ட்வைஸ் வீடு துடைக்கும் போது, மாப் பண்ணும்போது இதில் வந்து ஒரு மூடி, இந்த ஒரு மூடி அளவுக்கு நான் வந்து மாப் பண்ணுற அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு துடைப்பேன். வெள்ளிக்கிழமை வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். இந்த கோமியத்தை தெளித்து விடும்போது நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும். வீடுமே வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டி நிறைஞ்சதாக இருக்கும். அதே போல் தினமுமே வந்து நிலைவாசலை துடைக்கும் போது நான் நிலைவாசலுக்குமே வந்து அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு 4-5 ட்ராப் komiyam விட்டு தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அங்கேயுமே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி நிறைஞ்சதாக இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் வந்து வீட்டுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் இந்த komiyam. இது வந்து நான் எங்கள் ஏரியாவில் இருக்க பால்காரங்க ஒரு அக்கா கிட்ட சொல்லி தான் வாங்கினேன். இது கிடைக்காதப்போ நான் வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மருந்து கடையில் கேட்கும்போது 1 லிட்டரு komiyam வந்து 60 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம கோமியமெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருக்கோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க பால்காரங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லி வைக்கும்போது அவங்க வந்து ஒரு நாள் நமக்காக பிடிச்சி கொடுப்பாங்க. இதுதான் பாருங்கள் என்னுடைய நிலைவாசலில் வந்து நான் தினமும் komiyam போட்டு வலிச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு கோலம் போடுவேன். மா கோலம் தான் நான் போடுறேங்க. தினமுமே இந்த நிலைக்கு வந்து komiyam பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு மங்களகரமாக இருக்குது. நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ ஒரு 1 வீக்காக கண்டினியூஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதை என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது.
நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து komiyam வாங்கி வீட்டில் யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே அதில் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நான் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ இடையில கிடைக்காத நேரத்தில் வந்து மஞ்சத்தூள் அந்த மாதிரி வந்து நிலைவாசல் துடைக்கிறதுக்கு, வீடு மாப் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் komiyam கிடைக்கும்போது கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு ஃபீல் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வீட்டுக்கு ஒரு நல்ல மங்களகரமான சூழல் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து எனக்கு கமெண்ட்ஸ் மூலியமாக தெரிவிங்க. இன்னொரு அற்புதமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்மளுடைய Happyhome Radhikasivakumar YouTube சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for watching.